அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விடியல் இணையதளத்தின் மற்றுமோர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களுடன் பேச இருக்கின்ற விடயம் என்றால், இன்று பரவலாக பேசப்படும் விடயம், குறிப்பாக இலங்கையில் இருக்கிற சிறுபான்மை சமூகத்தார் ச- சமூகத்தினரால் பரவலாக பேசப்படும் விடயம் தான் இந்த தொல்பொருளியல் ஆலோசனை குழு என்ற ஒரு குழு ஒன்று கடந்த மாதம் அஹ், இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி அஹ், எங்களுடைய புத்த சாசன சமய விவகார மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவியினால் இந்த குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலோசனை குழு சம்பந்தமான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் கடந்த நவம்பர் மாதம் முதலாம் தேதி ஆஹ், குறித்த அமைச்சரினால் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் தான் இந்த ஆலோசனை குழு சம்பந்தமாக ஒரு பரவலான ஒரு பாரிய ஒரு விமர்சனம் ஒன்று தோன்றியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சிறுபான்மையினத்தவர்கள் இந்த ஆலோசனை குழுவில் உள்ளடக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் தான் இந்த பிரச்சாரங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது காலத்துக்கு காலங்கள் ஆட்சியாளர்கள் மாறினாலும் அவர்களுடைய சிங்கள அந்த ஆஹ், மேலாண்மை அல்லது சிங்களவாதம் மாற்றம் அடையவில்லை. எந்த அரசாங்கங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடைய அந்த சிங்களவாதிக்கம் இருக்கின்ற என்ற கருத்தாடல் தற்போது நிலவிக் கொண்டிருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம் தான், கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்ட பின்னர் அவர் ஒரு இதொன்றை மேற்கொண்டார். ஆஹ் சிங்கள வாக்குகளினால் தான் நான் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டேன் என்ற அடிப்படையில் ஒரு விடயத்தை அவர் வெளியிட்டிருந்தார். அதாவது அவர் அஹ், அவருடைய சத்தியப்பிரமாண நிகழ்வு அனுராதபுரத்தில் இடம்பெற்றது. அந்த நேரத்தில் அவர் இருந்தார். அதன் பிற்பாடு அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், ஒரு ஜனாதிபதி அவர் பல அவருடைய ஆட்சி கால பகுதியில் பல ஜனாதிபதி செயலணிகளை உருவாக்கினார். எந்த ஜனாதிபதி செயலணியும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு திட்டத்தை முன்னெடுக்கவில்லை. அது வேறு கதை, அது அது பற்றி பிறகு பேசுவோம். அவர் ஒரு ஜனாதிபதி செயலணி, அதாவது பிரசிடென்சியல் டாஸ்க் போர்ஸ் ஒன்றை செஞ்சார். அதாவது என்னன்னு சொன்னால், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற தொல்பொருள் மரபுரிமைகளை ஆராய்வதற்காக, ஆராய்ந்து சிபாரிசுகளை மேற்கொள்வதற்காக வேண்டி ஒரு குழு ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். அதாவது ஆஹ், பாதுகாப்பு படையினருடைய பலத்தை, குறிப்பாக இராணுவத்தினுடைய பலத்தினை பயன்படுத்தி சில விடயங்களை மேற்கொள்வதற்காக வேண்டி அவர் செய்திருந்தார். அந்த குழுவின் தலைவராக எங்களுடைய அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் இருந்த கமல் குணரட்ன, ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரட்ன அவர்கள் தலைமையில் தான் இந்த குழு நியமிக்கப்பட்டிருந்தது. இதில் ஆஹ், குறிப்பாக பல பௌத்த தேரர்கள், குறிப்பாக சொல்ல போனால் இந்த தொல்பொருளியல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே எச் உட பாராளுமன்ற ஆஹ், எங்களுக்கு முன்னாள் எல்லாவல மேதானந்த தேரர் அவர்கள், அவரை தொல்பொருள் சக்கரவர்த்தி அழைப்பார்கள், எல்லாவல மேதானந்த தேரர் உள்ளிருந்தார். இவர்தான் இந்த அக்கரைப்பற்றில் கட்டுகின்ற, அதாவது அஹ், கட்டப்பட்டுள்ள சவுதி அரேபியா வீட்டு திட்டத்துக்கு எதிராக உயர் நீதிமன்றம் சென்று இன்று வரை எவருக்குமே பிரயோசனப்படாத அளவுக்கு பயன்ப அந்த அந்த வீட்டு திட்டத்தினை ஆஹ் பிரயோசனமற்ற நிலையில் வைத்துகின்ற இது முன்னோடியாக செயற்பட்டவர் தான் இந்த எல்லாவல மேதானந்த தேரர். இவர் ஜாதிக ஹெல உறுமய என்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவர் உட்பட பல பௌத்தர்கள் இருந்தார்கள். இதில் குறிப்பாக எங்களுடைய தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஆஹ், கோட்டபாய ராஜபக்சவின் நெருக்கமான நண்பராக இருந்தார் திலித் ஜெயவீர, தெரண தொலைக்காட்சி நிறுவனத்தின் தலைவராக இருக்கிற திலித் ஜெயவீரவும் இந்த குழுவில் உறுப்பினராக இருந்தார். ஆனால் இந்த குழுவில் சிறுபான்மையினர்கள் எவரும் உள்ளடக்கப்படவில்லை. சிறுபான்மையினருக்கு எதிரான குழு என்று சொல்லி ஒரு பாரிய பிரச்சாரத்தினை இந்த குழுவுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது இராணுவ ஆட்சியாளர் சர்வாதிகாரம் கொண்ட கோட்டபாய ராஜபக்ச கூட ஒரு திணறும் அளவுக்கு இந்த குழுவுக்கு எதிரான எதிர்ப்பலைகள் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தினால் வலுப்பெற்றிருந்தது. இதனை அடுத்து அவர் you turn, அதாவது பின் பின்னோக்கி சென்ற எங்களுடைய கோட்டபாய ராஜபக்ச என்ன செஞ்சார் சொன்னால், இந்த குழுமத்தில் இரண்டு சிறுபான்மை உறுப்பினர்களை அவர் நியமித்தார். அதில் ஒருவர் தான் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கல்முனையைச் சேர்ந்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் இருக்கின்ற முஃபிசால் அபுபக்கர் அவர்களை இந்த குழுவினுடைய உறுப்பினராக நியமித்திருந்தார். அதுபோன்றுதான் ஓய்வு பெற்ற வடமாகாண சபை இந்த பிரதம செயலாளர் பத்திநாதன் அவர்களையும் இவர் நியமித்திருந்தார். ரெண்டு பேரை இவர், அதாவது இந்த சிறுபான்மையினத்தவர்களின் எதிர்ப்பலை தாங்க முடியாமல் இவர் நியமித்திருந்தார். இதன் பிற்பாடு இந்த குழுமத்திலுடைய எந்த குழுமத்தில் அந்த ஜனாதிபதி செயலணியில் எங்களுடைய பத்திநாதன் அவர்கள் பங்கேற்கவில்லை. அவர் இந்த நியமனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அவர் ராஜினாமா செய்துவிட்டார். இதன் பிற்பாடு நான் குறிப்பிட்ட முபிசால் அபுபக்கர், பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட கலாநிதி முபிசால் அபுபக்கர் மாத்திரம்தான் ஒரு ஒன் அண்ட் ஒன்லி உறுப்பினராக இருந்து சிறுபான்மை சமூகத்துக்காக வந்து இவர் குரல் கொடுத்திருந்தார். உண்மையிலேயே இந்த இந்த ஜனாதிபதி செயலர் என்ற இறுதி அறிக்கையில் கையெழுத்திட மாட்டேன் என்பதில் இவர் மிகவும் பிடிவாதமாக இருந்து கடைசி வரை இவர் கையெழுத்திடவில்லை. அதுபோன்றுதான் இந்த ஆஹ் செயலணியின் ஊடாகத்தான் அவரின் முயற்சி காரணமாக தான் இந்த முகுதுமகா விகார், அதாவது பொத்துவிலில் உள்ள முகுதுமகா விகாரை ஊடாக அதாவது முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையை கூட சில விடயங்களை அதன் ஊடாக ஆஹ் சில காணிகள் விடுவிப்பு இந்த குழுவின் சிபாரிசினை இவருடைய முயற்சியினால் மேற்கொள்ளப்பட்டது என்பதை குறிப்பிட முடியும். அது போன்றுதான் இந்த குழு எல்லைக்கு அப்பாற்பட்ட விடயமா இருந்தாலும் ஜெயிலானி பள்ளிவாசல் தொடர்பாகவும் இந்த குழுமத்தில் பல தடவை பேசியுள்ளதாக நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், பல கவர்களை இருந்தோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு குழுவில் இவர் பங்கேற்க கூடாது என்று பல அழுத்தங்கள் விடுக்கப்பட்ட நிலையில் கூட இவர் பலருடைய ஆலோசனை பெற்று இந்த குழுமத்தில் இவர் பங்கேற்றிருந்தார். இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அதிலிருந்து சமூகத்தை சில விடயங்களை இவர் சாதிக்கக்கூடியதாக இருந்தது. யாரும் அறிந்த விடயம், மிக பாராட்ட வேண்டிய விடயம். இப்படியான நிலையில் தான் தற்போது இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் தொல்பொருள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. தொல்பொருள் தொல்பொருளியல் ஆலோசனை குழு. இந்த குழு அதாவது புத்த சாசன சமய விவகார அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தின் பிரகாரம் தான் இந்த குழுவை நியமிக்கிறதாக இவர் குறிப்பிட்டு வர்த்தமானியம் வெளியிட்டிருக்கிறார். இதில் பத்தொன்பது பேர் உறுப்பினராக இருக்கின்றார்கள். இதில் கவலையான விடயம் என்னவென்று சொன்னால், சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த எவரும் இந்த குழுமத்தின் உறுப்பினராக இல்லாமல் மிகவும் கவலை அளிக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், எந்த ஒரு தேசிய கட்சிக்கும் சிறுபான்மை மக்கள் வாக்களிக்கவில்லை. ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு விதிவிலக்காக இருந்து குறிப்பாக சிறுபான்மையின மக்கள் ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு அமோக வாக்களித்தனர். இதன் காரணமாகத்தான் யாழ் மாவட்டத்தில் அக்கட்சிக்கு முதல் தடவையாக, அது மட்டுமல்ல தேசிய கட்சி ஒன்றுக்கு மூன்று ஆசனங்கள் கிடைப்பது மாவட்டத்தை கைப்பற்றினார்கள். அதுபோன்று வன்னி மாவட்டத்தில் இரண்டு ஆசனங்களை கிடை மாவட்டத்தை கைப்பற்றினார்கள். அதுபோன்றுதான் திருவண்ணாமலை மாவட்டம், அதுபோன்று அம்பாறை மாவட்டத்தில் நான்கு ஆசனம் கிடைத்து நான்குமே ஆஹ் சிங்கள சகோதரர்கள் எம்பியாக தெரிவிக்கப்பட்டார். இப்படி பல விடயங்களை குறிப்பிட முடியும். சிறுபான்மை மக்கள், குறிப்பாக தமிழர்கள், முஸ்லிம்கள் தங்களுடைய பாரம்பரியமாக வாக்களித்து வந்த சிறுபான்மை கட்சிகளை தூக்கி வீசிவிட்டு இந்த ஜனாதிபதி மீது நம்பிக்கை கொண்டு வாக்களித்தார்கள். ஆனால் கவலையான விடயம், குறிப்பாக நாங்கள் பல முறை குறிப்பிட்டிருக்கின்றோம், அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இதுவரை இல்லாத விடயம். அதுபோன்றுதான் ஆஹ் வடகிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சரவையில் இல்லாத விடயம் மிகவும் கவலை அளிக்கின்றது. குறிப்பாக குறிப்பாக ராமலிங்கம் சந்திரசேகர் இருக்கிறார், அவர் இருக்கிறார். அவர் உண்மையிலேயே அவர் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துவோர் அல்ல, அவர் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் பிறப்பிடம் கூட வடகிழக்கு அல்ல. ஸோ அவருடைய நியமனத்தை குறிப்பிட முடியாது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு முதல், அதுக்கு முதல் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து Douglas Devananda, A R M Mansoor போன்ற பலர் அமைச்சரவையிலிருந்து வடகிழக்கு மக்களின் பிரச்சனைகளை ஆஹ் தொடர்பாக அமைச்சர் குரல் கொடுத்திருந்தார்கள். இப்படியான நிலையில் தான் இந்த விடயம் ஆஹ் நியமனம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நியமனத்தில் தான், அதாவது இது மாத்திரமல்லாமல், குறிப்பாக அமைச்சரவை நியமனம் மாத்திரமல்லாமல் கிளீன் srilanka வேலை திட்டத்தினையும் குறிப்பிட முடியும். அதில் கூட ஜனாதிபதி அவர்கள் மெயின் திட்டம் கிளீன் srilankaவில் கூட ஆஹ் உண்மையிலேயே இந்த முஸ்லிம் சிறுபான்மை சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. போன்றுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் தற்போது போதை ஒழிப்புக்கு எதிரான ஒரு போராட்டம், ஒரு தேசிய செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பாராட்டத்தக்க விடயம் என்னவென்று சொன்னால், இதில் சிறுபான்மை சமூகத்தவர்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லீம் மற்றும் தமிழ் கத்தோலிக்க சமயத்தவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோன்று சில சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த செயற்பாட்டாளர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இது பாராட்டத்தக்க விடயம். இப்படியான நிலையில் தான் தொடர்ச்சியாக இது போன்று பல, அதாவது சிறுபான்மை தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையில் தான் இந்த தொல்பொருளியல் ஆலோசனை குழுவிலும் சிறுபான்மையினர்கள் உள்ளடங்கப்படவில்லை. இது தொடர்பான வர்த்தமான அறிவித்தல் கடந்த முதலாம் தேதி வெளியாக பிற்பாடு சமூக ஊடகங்களில் பரவலாக இது பற்றி பேசுபொருளாக இருந்தது. குறிப்பாக சிறுபான்மையினத்தவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்து ஆளும் அரசாங்கத்துக்கு பல அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படியான நிலையில் இது இன்னொரு விடயத்தை குறிப்பிடணும். சில சிங்கள சகோதரர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் சமூக ஊடகங்கள், ஏன் நீங்கள் தமிழ் முஸ்லீம் என்று கோரிக்கை விடுக்கின்றீர்கள், சிறுபான்மை கோரிக்கை விடுக்கின்றீர்கள், இது ஒரு நாடு, நாம் பல்லின சமூகம் வாழ்கின்றோம், நாம் அனைவரும் வாழ்ந்தால் நல்லந்தான் என்று ஒருவர் பதிவிட்டதை என்னால் அவதானிக்க முடிந்தது. உண்மையிலேயே அவருடைய பதிவு நல்ல விடயம் தான். ஆனால் என்ன விடயம், இந்த இதில் கவலையான விடயம் என்று சொன்னால், இந்த தொல்பொருளியல் விடயத்தில் சிறுபான்மையினரை உள்வாங்கப்பட வேண்டும், இதில் இந்த மாற்று கருத்துமே இல்லை. அது போன்றுதான் இன்னும் சிலர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டதை அவதானிக்க முடிந்தது. இந்த தொல்பொருளியல் குழு போன்ற எந்த ஒரு முக்கியமான குழுவில் அதாவது முழுமையாக சிறுபான்மையினரை உள்ளடக்கி போட்டு ஆஹ் பெரும்பான்மையினரை உள்ளடக்கப்பட்டால் எப்படி இருந்திருக்கும், பெரும்பான்மையினர் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்ற அடிப்படையில் கேள்விகள் எல்லாம் கேட்பதை கேட்கப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இப்படியான நிலையில் தான் இந்நேற்று அதாவது பத்தாம் திகதி திங்கட்கிழமை நண்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் அமைச்சரவை வாராந்த அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த அமைச்சரவையில் தான் இந்த விடயம், அதாவது கடந்த முதலாம் தேதி முதல், அதாவது தற்போது சிறுபான்மையத்தை பேசு பொருளாய்க்கின்ற தொல்பொருளியல் ஆலோசனை குழு சம்பந்தப்பட்ட விடயம், பேசு பொருளாய்க்கு விடயம் ஜனாதிபதி கவனத்துக்கு சென்று அமைச்சரவையில் விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் புறக்கணிக்கப்பட்ட விடயம், சிறுபான்மை சமூகத்தில் ஒரு பலத்த ஒரு ஒரு கவலையை தோற்றுவித்த விடயம் எல்லாம் ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பிற்பாடு ஒரு முக்கியமான தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த குழுமத்தில், அதாவது இந்த புத்தசாசன சமய விவகார கலாசார அலுவலக அமைச்சர் ஹினிதும சுனில் செனவினால் நியமிக்கப்பட்ட தொல்பொருளியல் ஆஹ் ஆலோசனை குழுவில் நான்கு சிறுபான்மையினத்தவர்கள் உள்ளடக்குவதற்கு ஒரு இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது, தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு அதற்கமைய இரண்டு தமிழர்களையும் இரண்டு முஸ்லிம்களையும் உள்வாங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இது மிகவும் சந்தோஷமான விடயம், பாராட்டத்தக்க வேண்டிய விடயம். அரசாங்கம் நல்ல விடயங்களை செய்தால் அதை பாராட்ட வேண்டியதும், அதுபோன்று அரசாங்கம் பிழையான வழியில் சென்றால் அதனை விமர்சிக்க வேண்டியதும் ஊடகவியலாளர்கள் எமது பொறுப்பாக இருக்கின்றது. அதனைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படியான நிலையில் அது மாத்திரமல்லாமல் நேற்றைய கூட்டத்தில் இந்த பத்தொன்பது உறுப்பினர்கள் கொண்ட இந்த ஆலோசனை குழுவினுடைய எண்ணிக்கை பதினான்காக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அமைச்சர் ஹினிதும சுனில் செனவியினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் பத்தொன்பது உறுப்பினர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் புதிய வர்த்தமானியை வெளியிட்டு புதிய குழுவை நியமிப்பதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் பதினான்கு உறுப்பினர்கள் தான் இந்த குழுமத்தின் உறுப்பினர்களாக இருப்பதற்கு அமைச்சரவை தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிய முடிந்தது. இந்த பதினான்கு பேரில் நான்கு பேர் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்களாகவும், அதில் இரண்டு பேர் தமிழர்கள், இரண்டு பேர் முஸ்லீம்களாகவும், ஏனைய பத்து பேர் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பதாகவும் இதன்போது அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. உண்மையில் இது பாராட்டத்தக்க விடயம். இப்படி உடனடியாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆளும் அரசாங்கம் முடிவெடுத்தது பாராட்டத்தக்க விடயம். ஆனால் கவலையான விடயம் என்றால் இப்படி பின்வாங்காமல் ஏற்கனவே, அதாவது நியமனம் மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்திலேயே தமிழ் முஸ்லிம் சமூகங்களைச் சேர்ந்த குறிப்பிட்ட சிலர் உள்வாங்கி இருந்தால் இந்த ஒரு பாரிய விமர்சனம் அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கையினம் மக்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு ஏற்பட்டிருக்க மாட்டாது என்பதையும் இந்த நிகழ்ச்சியினூடாக சுட்டிக்காட்டுகிறோம். இது போன்றுதான் எதிர்காலத்தில் இந்த அரசாங்கம் தேசிய செயற்திட்டங்களை மேற்கொள்ளும் தேசிய குழுக்களை நியமிக்கின்ற சந்தர்ப்பத்தில் சிறுபான்மை சமூகத்தினரை கட்டாயம் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் கூறுகிறோம். என்றால் இதற்கு முன்னர் கல்வி மறுசீரமைப்பு குழுவில் கூட முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர் யாரும் உள்வாங்கப்படவில்லை என்ற ஒரு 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 விடயம் ஒன்று குறிப்பிடப்பட்டது. அது போன்றுதான் கிளீன் srilankaவிலும் உள்வாங்கப்பட வேண்டும் பாரிய விமர்சனம் நிலவியது. அதுபோன்றுதான் அமைச்சரவையிலும் கூட இன்று வரை முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த யாரும் நியமிக்கப்படவில்லை. இதனால் முஸ்லிம் சமூகங்களுடைய கருத்துக்கள் முன்வைப்பதற்கான ஒரு இடம் ஒன்று இல்லாமல் இருப்பதாகவும் கவலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படியாக இந்த நிலை நீடிக்காமல் இந்த விடயங்கள் ஏதாவது ஒரு திட்டங்கள், ஏதாவது ஒரு பொது வேலை திட்டத்தை அரசாங்கம் ஆளும் அரசாங்கம் முன்னெடுக்கும் சந்தர்ப்பத்தில் முஸ்லிம் சமூகத்தினை மாத்திரமல்ல சிறுபான்மை சமூகத்துக்கு உள்ளடக்க வேண்டும். அவர்களுக்குரிய அந்த வீத வீத அடிப்படையில் உருவாக்கப்பட்டு, அதாவது நீங்கள் கூறுகின்ற பல்லின மக்கள், பல்லின இனத்தவர்கள் இருக்கின்ற குழுவாக இந்த குழுக்கள் உருவாக்கப்பட வேண்டும். அது போன்றுதான் இந்த அமைச்சரவையில் இருக்கின்ற வெற்றிடம், அதாவது முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இல்லை என்ற வெற்றிடத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மிகவும் அவசரமாக மிக அவசரமாக இதனை இந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நிகழ்ச்சியினூடாக வைக்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்களை சந்திப்பதின் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.